இன்றைக்கி வந்து வாழைப்பூ வச்சு நான் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வாழைப்பூவை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூவை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பூவில் வந்து இந்த பாருங்கள், இதை எடுத்துருங்க. அப்புறமா இந்த உள்ளே இருக்குல்ல, இதை வந்து எங்கள் ஊரில் கல்லன்னு சொல்லுவோம், மற்ற இடத்துல நாருங்கிறாங்க. இதையும் தூரம் எடுத்துருங்க. இது இருந்துச்சுன்னா அந்த பூ வந்து ரொம்ப துவப்பாக கசப்பாக இருக்கும். அதனால் இதை எடுத்துட்டு அப்புறமா நீங்கள் செய்யுங்க. வாழைப்பூ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ வந்து பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இது வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம பெண்களுக்குள்ள பிரச்சனைகள் நிறைய, கர்ப்பப்பை பிரச்சனை, இந்த வயிற்றில் உள்ள பூச்சி, அந்த புழு எல்லாமே இந்த வாழைப்பூ வந்து அகற்றும். அதனால் இந்த வாழைப்பூவை நீங்கள் குழந்தைங்களுக்கும் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நான் குழம்புக்குங்கிறதுனால ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நான் தண்ணியில் உப்பு போட்டு வச்சுருக்கேன். அந்த அந்த தண்ணியில் தான் நான் கட் பண்ணி போடுறேன். சிலவங்க மோரில் போட்டு எடுப்பாங்க. நான் தண்ணியிலையும் உப்பு தண்ணியும் உப்பும் சேர்த்து அதில் போட்டு கட் கட் பண்ணி எடுத்து கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த வாழைப்பூ குழம்புக்கு பூ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு இருபது பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து அரைக்கிறதுக்கு ஒரு துண்டு தேங்காய், ஜீரகம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அப்புறமா வந்து கொத்தமல்லி எல்லாம் தேவையான அளவுக்கு, அப்புறமா கருவேப்பிலை, ஒரு நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கா அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், புளி தேவைக்கேற்ப. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சிச்சு, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இது இது வந்து நான் ரொம்ப பெரிய வெங்காயமாக இருந்தால் கட் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பொடியாக தான் இருக்குது, அதனால் முழு வெங்காயமாக போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ நம்ம அதில் வந்து இந்த எடுத்து வச்சிருக்கிற வாழைப்பூவை நல்ல ஒரு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு போடணும்.
இப்போ இதிலே போட்டு அந்த எண்ணெயிலே வதக்கணுன்னா அந்த கசப்பு தெரியாது. தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா நம்ம அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். வாழைப்பூ வதங்கிச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்துலேயுமே வெங்காயம் போட்டு தக்காளி சேர்ப்போம். இப்போ வந்து வாழைப்பூ அந்த எண்ணெயில் நல்லா வதங்கினா அந்த கசப்பு இருக்காதுங்கிறதுக்காக நான் வாழைப்பூ வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துருக்குறேன். இப்போ தக்காளி இதுக்கு வந்து நல்லா மையாக வதங்கணும்னு இல்லை, இப்படி ஓரளவுக்கு வதங்கினா போதும். எடுத்து வச்சுருக்கிற மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தனியாத்தூள், தனி மிளகாத்தூள் நல்லா வதக்கிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், தேங்காய், ஜீரகம் எடுத்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நம்ம கொஞ்சம் ஒரு கொதியில் வேக விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் முதல்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வெந்துச்சு. தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் ஊற்றியாச்சு. ஒரு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. நம்ம கொத்தமல்லி இதெல்லாம் தூவிக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இதே மாதிரி நீங்களும் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.